வணக்கம், நான் உங்கள் Exam Guru Kali. T N P S C group ஃபோருக்கான notification வந்துருச்சு. ஜூலை மாதம் இதுக்கான தேர்வு நடக்க போகுது. ஸோ இதுக்காக எல்லாம் நல்லா படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், இங்கிலீஷ் கிடையாது. தமிழ் நூறு கேள்விகள். நம்ம ஆளுங்க எப்படியாவது மனப்பாடம் பண்ணி மக்கப் பண்ணியாவது அதில் வந்து மேக்ஸிமம் மார்க்கை கொண்டு வந்துடுறாங்க. மீதி இருக்கக்கூடிய நூறு அதுதான் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது. அதில் ஒரு சிலருக்கு மேக்ஸ் வந்து ரொம்ப டஃப்னு ஃபீல் பண்ணுறாங்க. டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க, குறிப்பாக குரூப் ஃபோருக்கு படிக்கிறவங்களுக்கு மேக்ஸ் ரொம்ப ரொம்ப டஃப்பாகவே இருக்குது. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம், சிம்பிளாக சொல்லணும்னா சிக்ஸ் டு டென்த்து ஸ்கூல் புக்லேருந்து பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் நிறைய கொஷின்ஸ் வரும். இப்போ வந்து மேக்ஸ் பதினஞ்சு, ரீசனிங் வந்து பத்துன்னு மாற்றிட்டாங்க. ரீசனிங் பார்ட்லாம் ஸ்கூல் புக்கில் கிடையாது. ஒரு கிளாக் சம்மந்தமான சம்மோ, ஒரு கேலண்டர் சம்மந்தமான சம்மு, when diagram, அல்லது seating arrangement, puzzle test, coding decoding, mathematical operations, இதெல்லாம் இல்லை. நம்ம அதை போய் ஸ்கூல் புக்கில் தேட முடியாது. அப்போ இதுக்கெல்லாம் எந்த ஒரே புக்கை நம்ம ஃபாலோ பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு ஃபீல் பண்ணுறீங்க? மேக்ஸ் அண்ட் ரீசனிங் ரெண்டுத்துக்குமே சேர்த்துனா ஆர்எஸ் அகர்வாலோட புக்கு நீங்கள் படிக்கலாம், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை சார் வேற ஐடியா சிம்பிளாக ஏதாவது சொல்லுங்கள். நம்ம வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரொம்ப பழசெல்லாம் போக தேவையில்லை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் நடந்த டிஎன்பிஎஸ்சி நடத்திய எல்லா தேர்வுகளும் நீங்கள் பார்க்கலாம். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மேக்ஸ் அண்ட் ரீசனிங். இதையும் தாண்டி நான் நான் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும் சார் நினச்சிங்கன்னா யூடியூப்ல நிறைய சோர்ஸ் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒவ்வொரு டாப்பிக்கும் மேக்ஸில் இப்போ டைம் அண்ட் ஒர்க்கா, காலம் மற்றும் வேலை ஆட்கள், அல்லது வந்து ஒரு கூட்டு வட்டி தனி வட்டியா, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டா, ஏரியா வால்யூமா, டூ டி த்ரீ டியா, தனித்தனியாகவே என்ன பண்ணுறாங்க நிறைய வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் தேடி படிக்கணும். ஸோ உங்கள் கையில தான் இருக்குது மேக்ஸ். இதை தாண்டி போன முறை ரொம்ப கடினமாக இருந்தது ஜிஎஸ் பார்ட். ஜிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்பெல்லாம் நாளுக்கு நாள் ஆண்டுக்கு ஆண்டு அதனுடைய தரம் வந்து உயர்ந்துக்கிட்டே போகுது. ரொம்ப டஃப்பாகவே கேட்டுட்டு போகிறோம், டிஃபிகல்ட்டாகவே இருக்குது. ஸோ அதுக்கு எப்படி தயார் பண்ணலாம்? மொத்தமாக இருக்கக்கூடிய எழுபத்தைந்து பொது அறிவு வினாக்கள்ல அறுபத்தி ஐந்துக்கு மேலே, இதில் நான் கரண்ட் அஃபேர்ஸை முதல்ல சேர்க்கல, சரியா? ஏன்னா பத்து கேள்வி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து வரப்போகுது. கரண்ட் அஃபேர்ஸ் இல்லாமல் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி அஞ்சு கேள்வி, வரலாறு, புவியியல், குடிமையியல், பொருளாதாரம், அப்புறம் இருக்கக்கூடிய தமிழ்நாடு நிர்வாகம், தமிழ்நாடு அந்த தமிழ்நாடு சம்பந்தமான ஹிஸ்ட்ரி, இதெல்லாம் சேர்த்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா மீதி இருக்கக்கூடிய எழுபது கேள்விகள் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அதுல ஒவ்வொரு பார்ட்லையுமே கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துருக்குறான். அப்போ தோராயமா ஒரு பத்து கேள்விகள் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து வரலாம். அப்போ அந்த கரண்ட் அஃபேர்ஸ் நீங்களாக மீதி அறுபத்தைந்து முழு மதிப்பெண்ணை ஜிஎஸ்ல பொது அறிவுல நம்மளால எப்படி பண்ண முடியும், எடுக்க முடியுமா?
அதுக்காக எதை படிக்கணும், எதை ஃபாலோ பண்ணணும், அதுதான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலாக சொல்ல போகிறோம். இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி சார் நானாக படிக்கிறதை தாண்டி யாராவது ஒருத்தவங்க கைட் பண்ணாங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், யாராவது ஒருத்தவங்க நடத்தி அதை நான் பார்த்தேன் அப்படின்னா ஈஸியாக புரியும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா உங்களுக்காக தான் இந்த கோர்ஸ். ஜிஎஸ்க்கான ஒரு ஃபவுண்டேஷன், பொது அறிவுக்கான ஒரு அடிப்படை வகுப்பு. குரூப் ஒன் டூ ஃபோரு இதை தாண்டி டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய எல்லா எக்ஸாமும், எஸ்எஸ்சி, ரயில்வே, எஸ்ஐ, போலீஸ் எக்ஸாம்னு எல்லாத்துக்கும் ஜிஎஸ் வித்தவுட் பயாலஜி இது எல்லாம் நம்ம இந்த கோர்ஸ்ல கொடுக்குறோம். தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல தான் இந்த கிளாஸ் இருக்கும். ரெண்டு லாங்குவேஜ்லையும் கிளாஸ் இருக்கும். ரெக்கார்டட் வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணி அப்லோட் பண்ணிடுவேன், நீங்கள் எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம், லைவ் கிடையாது. ஸோ ரெக்கார்டட் வீடியோ வந்து பெரிய பெனிஃபிட்ஸ் என்னன்னா, நம்ம எப்போ வேணாலும் எத்தனை முறை வேண்டுமானாலும் ஒரு வருஷம் வரைக்கும் இந்த கோர்ஸை நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தேவைன்னாலும் பே எக்ஸ்ட்ரா பே பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போகலாம். அது வேற விஷயம். அடுத்தது நான் வரேன். இதில் எடுக்கக்கூடிய வீடியோ அண்ட் பிடிஎஃபை உங்களுடைய மொபைல் ஆப்பில் மட்டும் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறதோ பிரிண்ட் அவுட் எடுக்கிறதோ யாருக்கோ ஷேர் பண்ணுறதோ எதுவுமே செய்ய முடியாது. காரணம், இந்த நோட்ஸ் முழுக்க முழுக்க நானாக தயார் பண்ணது. ஒன் இயர் வேலிடிட்டி, முழு கோர்ஸ் பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூறு ஃபீஸு. தனித்தனி சப்ஜெக்டாக ஜாயின் பண்ணுறீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது இதுக்கான ஃபீஸ். ஸோ இதான் நம்பிக்கையும் யாருக்கு ஆர்வம் இருக்கோ அவங்க இதில் ஜாயின் பண்ணி படிக்கலாம். இந்த விஷயத்தை நாம ஏற்கனவே போன முறை நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஒன் டூ ஃபோரில் ப்ரூவ் பண்ணி காட்டியிருக்கிறோம். எக்ஸாம்ல நம்ம நடத்துனது எவ்வளோ வந்திருக்குது அப்படிங்கிறத ப்ரூஃப் வீடியோ போட்டிருக்கிறோம். இதே யூடியூப் சேனல் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எதுல கிளாஸ் எடுக்கிறோம் அப்படின்னா Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப்ல தான் நம்ம இந்த கிளாஸ் எடுக்கிறோம். இந்த மொபைல் ஆப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆண்ட்ராய்டில், ஐஃபோனில் அல்லது சிஸ்டம்ல பார்க்கறதுக்கு Website லிங்க் எல்லாமே இருக்கு. எல்லாத்துலேயும் பார்த்துக்க முடியும். டேப் இருந்ததுன்னா, ஐஃபோன் இருந்ததுன்னா அதுலேயும் பார்த்துக்க முடியும். எல்லாத்துக்குமான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. அதை யூஸ் பண்ணி மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த கோர்ஸ் ஜிஎஸ் கோர்ஸ் தேவைப்படுறவங்க double eight seven zero three zero two seven zero two அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. நான் ஃபர்தராக இந்த லிங்க் எல்லா லிங்க்கும் உங்களுக்கு அனுப்புறேன். எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்றேன். தேவைப்படுறவங்க மட்டும் மெசேஜ் பண்ணுங்க, மற்றவங்க டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். உங்களுக்கு தோணுதா தனியாக படிக்கிறீங்களா படிங்க. இல்லை நான் இருபதாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கட்டி பெரிய இன்ஸ்டியூட்ல படிப்பேன்னா படிங்க. இல்லை three thousand five hundred fees pay பண்ணி நான் எங்கே படிக்கிறேன்னா படிங்க, உங்க விருப்பம் தான். ஸோ டேரெக்டாக நம்ம அந்த ப்ரிப்பரேஷனுக்குள்ளார ஜிஎஸ்ல எப்படி அதிக மார்க் ஸ்கோர் பண்றது அப்படிங்கிற இடத்துக்கு போகலாம். போலாமா? ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லி முடிச்சிடறோம் பாருங்க. குரூப் ஃபோருக்கு நீங்க தயாராகிறீங்களா? முதல்ல சிலபஸை பிரிண்ட் போட்டுக்கோங்க. பிரிண்ட் பண்ணி ஹார்ட் காப்பியா உங்க பிரிண்டட் காப்பி கையில் இருக்கணும். கையில பிரிண்ட் பண்ணி இன்னைக்கு ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ரைட்டா? தமிழா இருந்தாலும் ஜிஎஸ்ஆ இருந்தாலும் மேக்ஸ் ரீசனிங்காக இருந்தாலும் எடுத்து வச்சுக்கோங்க. நான் இப்போ ஜிஎஸ் பத்தி தான் பேச போறேன், அதனால நான் ஜிஎஸ்குள்ள வரேன். இப்போ பொதுவாக நம்ம என்ன பண்றோம், பொது அறிவுக்கு எழுபத்தைந்து கேள்விகள் இருக்குது. அதுல நம்ம அதிகபட்ச மதிப்பெண் வாங்கிட்டோம்னா, அறுபதுக்கு மேல வாங்கிட்டோம்னா நம்ம பாஸ் கன்ஃபார்ம், கண்டிப்பா பாஸ். ஏன்னா இதுலயே ஒருத்தன் அறுபதுக்கு மேல வாங்குறான்னா அவன் கட்டாயமா மேக்ஸ் தமிழ்ல நிறைய மதிப்பெண் எடுத்திருப்பான் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை.
சரிங்க, இதுக்கு என்ன பண்ணணும், என்னென்ன படிக்கணும்? சிலபஸை பிரிண்ட் பண்ணி கையில் வச்சுக்கிட்டேன், நான் என்ன பண்ணணும்? ஸ்கூல் புக்கை கலெக்ட் பண்ணுங்க. சிக்ஸ் டு டுவெல்த், ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் ஸ்கூல் புக் வச்சுக்கோங்க. தமிழ் மீடியமோ இங்கிலீஷ் மீடியமோ, நீங்கள் என்ன மீடியமில் படிக்கிறீங்களோ அந்த மீடியமில் புக்கு வாங்கி வச்சுக்கோங்க. ஜிஎஸ்க்கு அந்த ஸ்கூல் புக்கில் நம்ம எங்கே படிக்கணும் அப்படிங்கிறத, வேர் டு ஸ்டடி, எங்கெங்க படிக்கணும் அப்படிங்கிறத வீடியோவை போட்டுருக்கோம். இதே சேனல்ல இருக்குது. இல்லை சார் நான் வீடியோ எனக்கு பார்க்க முடியாது, டைம் இல்லைன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா பிடிஎஃப் ஃப்ரீயாக நம்ம டெலிகிராம் குரூப்லேயே போட்டிருக்கிறோம். டெலிகிராம் லிங்க்கும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழேயே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் இருக்குது. டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபைல்ஸ் மெனுல போங்க, அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டே போனீங்கன்னா ஒரு நாலு மாசம் முன்னாடி போட்டிருப்போம். இல்லைன்னா மேலே சர்ச்சில் போயிட்டு என்ன பண்ணலாம், வேர் டு ஸ்டடி அப்படின்னு கிளிக் பண்ணுங்க, சர்ச் பண்ணுங்க, ஒரு பிடிஎஃப் வரும், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸ்கூல் புக்ல என்னென்ன லெசன்ல கவர் ஆகுதுன்னு கொடுத்துருப்போம், அதெல்லாம் படிச்சுக்கோங்க போதும். சிலபஸ் வச்சுட்டு படிங்க, சிலபஸ் இல்லாத தயவு செஞ்சு படிக்காதீங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அடுத்தது சமூக அறிவியல், அதிகமான மதிப்பெண் வரக்கூடிய சமூக அறிவியல் பாடத்துக்கு வரும். வரலாறு, குடிமையியல், புவியியல், பொருளாதாரம். இதுல வந்து பாத்தீங்கன்னா வரலாறுக்குள்ளாரியே இந்திய தேசிய இயக்கம் ஐஎன்எம் வந்துருது. யூனிட் நம்பர் எயிட், இப்ப இருக்கக்கூடிய யூனிட் நம்பர் சிக்ஸ், பழசு எயிட். அதுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் இருபது கேள்விகள் சொல்றாங்க. யூனிட் நம்பர் நைன்லயும் இருபது கேள்விகள் சொல்றாங்க. ரைட்டா? இப்ப யூனிட் நம்பர் ஃபைவா மாறிடுச்சு. அப்போ பொருளாதாரமும் தமிழ்நாடு நிர்வாகம் ரெண்டும் சேர்த்து இருபது கேள்விகள் கேட்க போறாங்க. வரலாறு, இந்திய தேசிய இயக்கம் ரெண்டும் சேர்த்து பத்து கேள்வி, குடிமையியல் பதினஞ்சு, பாலிட்டி தான் அதிகம் பதினஞ்சு, புவியியல் அஞ்சு. சரியா? ஸோ இது இப்போ யூனிட் நம்பர் எயிட் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த இடத்துல போட்டோம், இந்த இடத்துல வந்திருக்கணும், சாரி, இது இது ஓகே, இது கிடையாது, இதுக்கு கிடையாது, இதுக்கு தான். யூனிட் நம்பர் எயிட் என்னது? நமக்கு மொத்தமா இருபது கேள்வி நம்ம பத்து பத்துன்னு ரெண்டா பிரிச்சுக்கிறோம். பத்து வந்து நம்மளுக்கு வரலாறுலேயே கவர் ஆயிடுது. ஆங்கிலேயருக்கான துவக்க கால கிளர்ச்சி, விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, பெண்களின் பங்கு, நீதி கட்சி, திராவிடர் கழகம், அண்ணா, பெரியார், சமூக சீர்திருத்த இயக்கங்கள் எல்லாமே நம்மளுக்கு டென்த் ஹிஸ்டரியிலே கவர் ஆயிடுது. முடிஞ்சு போச்சா? அவ்வளவுதான், விடுங்க. மீதி பத்து நான் அடுத்த பேஜ்ல போட்டிருக்கிறேன். அடுத்த பேஜ்ல என்ன சொல்றோம்? இலக்கியம், அதுல குறிப்பா திருக்குறள். பொதுவா இலக்கியத்திலிருந்து ஆஹ் தொல்லியல் அகழ்வாய்வுகள்ல இருந்து தமிழர் நாகரிகம் பண்பாடுல இருந்து அஞ்சு கேள்வி, திருக்குறள்ல இருந்து ஒரு அஞ்சு கேள்வி, பத்து கேள்வி கேட்டுறோம். அதனாலதான் நான் பத்துன்னு தனியா அடுத்த பேஜ்ல வச்சிருக்கிறேன். அப்ப இதுக்கு நாம தமிழ் புக்கை படிக்கணும். ஸோ இதுக்கு நீங்க படிக்க வேண்டியது என்னன்னா six to tenth school book தான் ஃபர்ஸ்ட்ல படிக்கணும். ஃபர்ஸ்ட்ல படிக்கணும். எப்படி படிக்கணும்? லைன் பை லைன் படிக்கணும். எப்படி வேணா கொஸ்டின் கேட்பான். அடுத்தது படிக்க வேண்டியது பாக்ஸ் டைப்ல, பாக்ஸ்ல கொடுத்துருப்பான் இல்லையா, அல்லது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு பெருசா ஒரு கட்டம் கட்டி கொடுத்துருப்பான்ல, கலர் கலரா கொடுத்துருப்பான்ல, கலர்ஃபுல்லா, அதை படிக்கணும். படிச்சு முடிச்சுட்டு அந்தந்த லெசனுக்கு பின்னாடியே புக் பேக் கொஸ்டின் இருக்கும், அதுக்கு நீங்க ஆன்சர் பண்ணணும். புக் பேக் கொஸ்டின் என்ன பண்ணணும்? ஆன்சர் பண்ணணும். சரியா தவறா, கூற்று காரணம், match the following, fill in the blanks, எல்லாமே இருக்கும். சூஸ் the best answer எல்லாமே இருக்கும். எல்லாத்துக்கும் நீங்கள் ஆன்சர் பண்ணணும். புக் பேக் கொஷின், ஒவ்வொரு பாடம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய அந்த பாடத்தினுடைய வினா வினாக்களுக்கு கட்டாயமாக விடையளிக்க வேண்டும். இப்படிதான் நீங்க பிராக்டிஸ் பண்ணணும், இப்படிதான் படிக்கணும். இப்படி படிச்சாதான் உங்களால ஜிஎஸ்ல அதிகபட்ச மதிப்பெண்ணை ஈஸியா வாங்க முடியும். சரியா? இது ஒரு பாயிண்ட். அடுத்தது சார் லெவன்த் டுவெல்த்து படிக்கணுமா? நிறைய பேர் கேட்குறாங்க, லெவன்த் டுவெல்த்து படிக்கணுமா? சமூக அறிவியலுக்கு பதினொன்று பன்னிரெண்டு மிக முக்கியம், மிக முக்கியம். அதுலேயும் ஹிஸ்ட்ரி இதெல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஜாகிரபி லெவன்த் டுவெல்த்தில் ஜாகிரபி எக்கனாமிக்ஸ் கண்டிப்பாக படிக்கணும். ஏன் சொல்லுங்க? ஏன்னா சிக்ஸ் டு டென்த்தில் சிலபஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் படிக்க வேண்டியது மொத்தமாக சேர்த்தாலே இவ்வளோதான் வரும். என்ன கேட்டீங்கன்னா ஒரு நாளில் படிக்கலாம், ஒரு புக்கை ஒரு நாளில் படிக்கலாம். சிக்ஸ்த்து புக்கை ஒரு நாளில் படிக்கலாம், செவன்த் புக்கு ஒரு நாள், எயித்து புக்கு ஒரு நாள், நைன்த் புக்குக்கு ரெண்டு மூணு நாள் ஆகும், டென்த் புக்குக்கு ரெண்டு மூணு நாள் ஆகும். யோசிச்சு பாருங்களேன், அதிகபட்சம் சிக்ஸு செவன் எயிட் மூணு நாள், நைனுக்கு ஒரு மூணு நாள், டென்னுக்கு ஒரு மூணு நாள், ஒம்பது பத்து நாள் வச்சுங்க. பத்து நாளில் ஆறு டு பத்து புக்கே முடிச்சிடலாம். மே ஒன்று ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்கப்பா, மே ஒன்று ஆரம்பிக்கிறீங்க, மே பத்துக்குள்ளார ஆறு டு பத்து ஸ்கூல் புக் ஓவர் ஜிஎஸ். முடியுமா முடியாதா? முடியும். பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களால முடியும், கண்டிப்பா. முடிஞ்சு போச்சு. இதை தாண்டி லெவன்த் டுவெல்த்து புக், இந்த லெவன்த் டுவெல்த் புக்ல ஜாகிரபி எக்கனாமிக்ஸ் கண்டிப்பா படிச்சாகணும். அதன் பிறகு நீங்க பாலிட்டி அண்டு ஹிஸ்டரியை படிங்க. ஃபுல்லாக உங்களால் படிக்க முடியலனாலும் அட்லீஸ்ட் புக் பேக் கொஸ்டினாவது பார்த்துட்டு போங்க. இம்பார்ட்டன்ட் ஃபேக்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு தெரியுமா கொடுத்துருப்பாங்க. புக் பேக் கொஸ்டின் நீங்கள் ப்ராப்பராக ப்ராக்டிஸ் பண்ணாலே உங்களால் ஈஸியாக ஆப்ஷன் எலிமினேஷனாவது பண்ண முடியும் எக்ஸாமில் போய். அப்போ யோசிச்சு பாருங்களேன், இது ஒரு பத்து நாள், இது ஒரு பத்து நாள் டைம் எடுத்துக்கோங்க. லெவன்த் டுவெல்த் முடிக்கிறதுக்கு பத்து நாள் கூட டைம் எடுத்துக்கோங்க. இருபது நாள் நீங்கள் சிலபஸே முடிச்சிடலாம். டுவெண்ட்டி டேஸில் ஜிஎஸ்ஏ முடிக்க முடியும். அது எவ்வளோ ஃபாஸ்ட்டாக எவ்வளோ டைம் யூட்டிலைஸ் பண்ணி படிக்கிறேன்றது உங்கள் கையில் தான் இருக்குது. இதை கம்ப்ரஸ் பண்ணி தான் நம்ம கிளாஸாக எடுத்துருக்கிறோம். உங்களால் ஃபுல்லாக உட்காந்து படிக்க முடியாது. சப்போஸ் படிக்கிற நேரத்தில் டவுட் வந்தால் யாரை கேட்கறது? நம்ம படிக்கிறதை தாண்டி யாராவது ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், அண்டர்ஸ்டாண்ட் ஆகும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்கல்ல, அவங்களுக்காக தான் அந்த கோர்ஸ் நம்ம சொல்லியிருந்தோம். சரியா? டன். இது வந்து பொது அறிவில் சமூக அறிவியல் இப்படி தான் நீங்கள் படிக்கணும். இதை தாண்டி சார் இப்போ நான் யூனிட் நம்பர் நைன் படிக்கிறேன் சார், என்ன பண்ணலாம்? யூனிட் நம்பர் நைன் படிக்கும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் டென்த்து ஜாகிரபி கண்டிப்பாக படிச்சு ஆகணும், டென்த்து எக்கனாமிக்ஸ் கண்டிப்பாக படிக்கணும், லெவன்த்து எக்கனாமிக்ஸ் கண்டிப்பாக படிக்கணும். இதெல்லாம் படிக்கும் போதே உங்களுக்கு யூனிட் நைன் கவர் ஆகிடும். முக்கியமானதும் அதிலே கவர் ஆகிடும். ஹெச்டிஐ ரிப்போர்ட் மட்டும் நீங்கள் எக்ஸ்ட்ரா படிக்கணும், டீட்டெயிலாக கொஞ்சம் படிக்க வேண்டியிருக்கு. நம்ம குரூப் ஒன் ஸ்டாண்டர்டு தயாராகிட்டோம்னா குரூப் ஒன் டூ ஃபோர் எல்லாத்துக்குமே யூஸ் ஆக போகுது. இதில் ரிமைனிங் இருக்கக்கூடிய டென் இது நான் அடுத்தது வரேன். பழைய யூனிட் எயிட், புதிய யூனிட் நம்பர் அஞ்சு. அதுல வந்து பாத்தீங்கன்னா இருபது கேள்விகள்ல பத்து ஹிஸ்டரியில முடிஞ்சு போகுது, மீதி பத்து இலக்கியத்துக்கு வருது இல்ல. சங்க காலம் முதல் இக்காலம் முறையிலான இலக்கியம், குறிப்பா திருக்குறளுடைய விழுமியங்கள், அதனுடைய கருத்துகள், கோட்பாடுகள் வருது இல்ல. அதுக்கு இப்ப பாத்தீங்கன்னா சிக்ஸ் டு டுவெல்த்ல இருக்கக்கூடிய இலக்கியம் நீங்க ஃபுல்லா படிக்கணும். செய்யுள் பகுதியை நீங்க ஃபுல்லா படிச்சுதான் ஆகணும். ஆனா அதுல இருந்தா எக்ஸாமுக்கு வரும் வராதுன்னு நம்ம தெளிவா சொல்ல முடியாது, அதையும் சொல்லிடுறேன். திருக்குறள் கண்டிப்பா படிக்கணும். திருக்குறள்ல இருந்து அஞ்சு கேள்விகள் கன்ஃபார்மா வருது, மொத்தமா பத்து கேள்விகள். பதினொன்னாவது பன்னெண்டாவது எத்திக்ஸ் புக், அறவியலும் இந்திய பண்பாடும் அப்படிங்கிற புத்தகத்தை நீங்க கண்டிப்பா படிக்கணும். அதுல ஃபுல்லா படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஃபுல்லா படிச்சா நல்லதுதான். ஏன் நல்லதுன்னா அது உங்களுக்கே தெரியாம ஹிஸ்டரியில யூஸ் ஆகும், வரலாறுல யூஸ் ஆகும். தமிழ்நாடு சம்பந்தமா படிச்சீங்கன்னா இந்த இடத்துல யூஸ் ஆகும், அவ்வளவுதான். தமிழ் சமூகம், பண்பாடு, பாரம்பரியம், கலாச்சாரம் அப்படிலாம் வருது இல்ல சிலபஸ்ல, அதுல இது கவர் ஆயிடும். இதே போல இந்திய பண்பாடு, இந்திய நாகரிகம், இந்திய கலாச்சாரம், அதுவும் இந்த லெவன்த் டுவெல்த் எக்ஸாம் எத்திக்ஸ் புக்ல கவர் ஆகுது. இதை படிச்சீங்கன்னா உங்களுக்கு எதுல யூஸ் ஆகுது? ஆட்டோமேட்டிக்கா ஹிஸ்டரி ஐஎன்எம் ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்கல்ல சிலபஸ்ல, அதுல யூஸ் ஆயிடும். அப்போ படிக்கிறது இந்த மொத்த புக்கை படிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கை கொடுக்கும், யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ உங்களுக்கு ஜிஎஸ்ல பொது அறிவு முடிஞ்சு போச்சு, சாரி சமூக அறிவியல் முடிஞ்சிருச்சு. அறிவியல் போறதுக்கு முன்னாடி, அறிவியல் நான் போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான பாயிண்ட்டை சொல்றேன். என்னன்னா, பத்தாம் வகுப்பு தமிழ்நாடு பள்ளி பாட புத்தகம் மிக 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 அவசியம், முக்கியம், கட்டாயமாக படிக்க வேண்டியவை. இதை படிக்காம ஒருத்தவங்க குரூப் ஃபோர் எக்ஸாம் போகக்கூடாது. சிலபஸ் வச்சுக்கோங்க. சிலபஸ்ல டென்த் புக்ல என்னென்ன கவர் ஆகுதுன்னு டிக் அடிச்சுக்கோங்க. முதல்ல யூனிட்ல ஃபர்ஸ்ட் பேஜ்ல பொருள் அடக்கத்துல டிக் அடிச்சுட்டு அந்த லெசனை ஃபுல்லாத்தையும் படிச்சுட்டு ரிவிஷன் பண்ணிட்டு தான் நீங்க எக்ஸாமுக்கு போகணும். இல்லைன்னா போகவே கூடாது குரூப் ஃபோருக்கு படிக்கிறவங்க. ஸோ இந்த வெரி வெரி இம்பார்ட்டன்ட் புக் பார்த்தீங்கன்னா டென்த்து சோஷியல் சயின்ஸ் புக்கு. அதில் ஹிஸ்ட்ரி ஆகட்டும், சிவிக்ஸு, ஜாகிரஃபி, எக்கனாமிக்ஸ் எல்லாமே முடிச்சிடுறீங்க. உங்களுக்கு உங்களுக்கே தெரியாமல் ஹிஸ்ட்ரி படிக்கும்போது ஐஎன்எம் கவர் ஆகும், ஹிஸ்ட்ரி படிக்கும்போது யூனிட் எயிட் கவர் ஆகும், எக்கனாமிக்ஸு ஜாகிரஃபி படிக்கும்போது யூனிட் நம்பர் நைன் கவர் ஆகும், எல்லாமே கவர் ஆகிடுது. இதை முடிச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் சயின்ஸுக்கு போகலாம். டென்த்து புக்கில் டென்த்து ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி மொத்தம் இருபத்தாறு லெசன் இருக்கும்னு நினைக்கிறேன். அது ஃபுல்லாத்தையும் சிலபஸில் வர்றதை ஃபுல்லாத்தையும் படிச்சிருங்க, முடிஞ்சு போச்சு. எனக்கு தெரிஞ்சு இதுல இருந்தே அட்லீஸ்ட் இதுல ஒரு மூணு ரெண்டு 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 இன்னும் ரெண்டு டாபிக் இருக்குது. குறைஞ்சபட்சமா ஆறு ரெண்டா பன்னெண்டு ரெண்டு பதினாலு ஒன்று பதிமூணு பதினஞ்சு பதினஞ்சு கேள்வி கன்ஃபார்ம். நீங்க டென்த்து புக்கு மட்டும் படிச்சுட்டு போறீங்கன்னா மொத்தமா எழுபத்தஞ்சு பொது அறிவு வருதுல்ல ஜிஎஸ் குரூப் ஃபோர்ல, அதுல பதினஞ்சு question confirm. Only tenth tenth மட்டும் படிச்சுட்டு போறீங்க. இதை தாண்டி அதிகமா வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு கிடையாது.
சார் நான் திரும்ப சொல்கிறேன், லெவன்த்து டுவெல்த்து படிக்கணுமா சார்னு கேட்டால் கண்டிப்பாக படிக்கணும். தெளிவாக சொல்லிடுறேன். அதுலேயும் ஜாகிரபி, எக்கனாமிக்ஸ் கண்டிப்பாக படிச்சுட்டு போகணும். டென்த்து ஸ்டாண்டர்ட் தானே சிலபஸ்ஸு, குரூப் ஃபோர் தானே, பத்தாம் வகுப்பு தானே தரோம் அப்படிலாம் போயிடக்கூடாது. ஏன்னா அதில் டிகிரி ஸ்டாண்டர்ட் இருக்கிறவங்களும் வராங்க, எக்ஸாம் எழுதுறாங்க. பட் அவன் சிலபஸில் பார்த்தா என்ன கொடுத்துருப்பான், பத்தாம் வகுப்பு தான், பத்தாம் வகுப்பு வரை தான் அப்படிலாம் கொடுத்துருக்கான் சிலபஸ்ல, இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் நம்ம நிறைய படிச்சுட்டு போயிட்டோம்னா நம்மளால என்ன பண்ண முடியும், எந்த கொஸ்டின் கேட்டாலும் ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். அப்புறம் அறிவியல் சயின்ஸ் பார்ட்டுக்கு வரும். ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி மூணுமே சேர்த்து அஞ்சு கொஸ்டின் தான் வரப்போகுது. போன வாட்டி ஃபிசிக்ஸில் ஒரு கொஸ்டின் வந்தது, கெமிஸ்ட்ரியில் ஒரு ரெண்டு கொஸ்டின், பயாலஜியில் ரெண்டு கொஸ்டின் வந்தது. மொத்தம் அஞ்சு கொஸ்டின் போன வாட்டி குரூப் ஃபோரில். இதுக்கு six to tenth school book முதல்ல படிங்க. லைன் பை லைனாக படிச்சு தான் ஆகணும். பேஸ்ட் ஆன் சிலபஸ் நான் முதலே சொல்லிட்டேன். சிலபஸை பிரிண்ட் பண்ணி கையில் வச்சுக்கிட்டு சிலபஸில் இருக்கிற விஷயங்களை படிங்க. அதுக்கப்புறம் பாக்ஸ் உங்களுக்கு தெரியுமா அந்த டைப்பு. அப்புறம் ஒரு லெசன் படித்து முடிச்சிட்டிங்கன்னா உடனே பின்னாடி போய் அதுக்கு ஆன்சர் பண்ணிடணும். அதுக்கு ஆன்சர் பண்ணி முடிச்சிடணும் புக் பேக் கொஷின்ஸ். அதுக்கப்புறம் லெவன்த் டுவெல்த் நீங்கள் ஃபுல்லாக படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பாக்ஸ் டைப்பும் உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் படித்தால் போதுமானது. இப்படி படித்தா போதும். இப்போ நீங்கள் கேட்கலாம், சார் இதெல்லாம் சொல்கிறீங்களே, இதெல்லாம் நியாயமா, சாத்தியமா, இதெல்லாம் நடக்குமா அப்படின்லாம் கேள்வி கேட்குறீங்க இல்லையா? ஸோ உங்களுக்கான ஒரு ப்ரூஃப். இப்போ நான் வந்து என்னுடைய டென்த்து புக் எடுத்துக்கிறேன். டென்த்து சயின்ஸ் புக், சரியா? சும்மா ஏதோ ஒரு பேஜ் ஏதோ ஒரு பேஜ் எடுக்கிறேன் பாருங்க. ஆறாவது லெசன் கதிரியக்கம் சம்பந்தமா படிச்சிருக்கேனா, கோடுலாம் போட்டு வச்சிருக்கேனா பாருங்க. ஏதோ ஒரு கோடு போட்டிருக்கேனா தெரியுதா? அப்படியே இந்த பாடத்துக்கு புக் பேக் வரேன். நான் சும்மா உங்களுக்காக நான் வந்து இதெல்லாம் பண்ணிருக்கேன்னு காட்டல, எப்படி படிக்கணுன்றதை காட்டுறேன். நல்லா கவனிங்க பாருங்க. புக் பேக் ஆன்சர் போட்டிருக்கேன்னா எல்லாமே தெரியும்னு சொல்லிட முடியாது. ஒரு சில கேள்விக்கு பதில் தெரியாது. உடனே என்ன பண்ணணும், உடனே அந்த இடத்துல படிக்கணும் திரும்ப போயிட்டு. சும்மா ஏதோ ஒரு லெசன். இதே போல ஒவ்வொரு சப்ஜெக்டும் இப்போ நான் என்ன பண்றேன், நீங்க உடனே அந்த பாடத்தை நீங்க நோட் பண்ணி எடுத்து காட்டுறீங்கன்னு சொல்லுவீங்க. இல்லை வேற ஒரு பாடத்துக்கு போவோம். பன்னெண்டாவது பாடம் தாவரவியல்ல சுவாசித்தல் பாருங்க. சும்மா ஓப்பன் பண்ணா அந்த பேஜ் தான் வருது பாருங்க. புக் பேக்ல ஆன்சர் போட்டிருக்குன்னா எழுதிருக்க, ரெட் டர்பின்ல எழுதிருக்குன்னா. ஸோ இப்படிதான் நீங்க என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு பாடமும் படிச்சு முடிச்சுட்டு அதுக்கு புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பதில்கள் பாருங்க. இது ஒரு லெசன். இப்படிதான் நீங்க எல்லாத்துக்குமே பண்ணணும். சரிங்க சார், நீங்க அறிவியல் காட்டிட்டீங்க, அப்ப சமூக அறிவியல் குறிப்பாக தொகுதி இரண்டு எடுத்துக்கலாம். தொகுதி இரண்டு பாருங்க, புக் பேக் ஆன்சர் பண்ணிருக்கேனா. அப்ப ஃபுல்லா படிக்கணும். படிச்சு முடிச்சுட்டு நாம என்ன பண்ணணும், அப்படியே வந்து பின்னாடி அந்த புக் பேக்ல ஆன்சரும் பண்ணணும். அப்பதான் நம்ம படிச்சிருக்கோமா, அது நமக்கு யூஸ் ஆகுதான்னு தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இப்படி தான் பண்ணணும்.
இப்படி தான் ஜிஎஸ்ஐ படிக்கணும். திரும்பவும் சொல்கிறேன், இந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணிட்டு இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு ஜூலை மாதம் பதிமூணாம் நாள் பதிமூணாம் நாள் நீங்கள் வந்து சார் நீங்கள் சொன்னீங்க, உங்கள் பேச்சை கேட்டு நான் படித்தேன், எக்ஸாம் போனேன், வரல, ஏன் வரலன்னு எனக்கு தாராளமாக கேள்வி கேட்கலாம். அதுக்கு நான் கேரண்டி தரேன், அஷூரன்ஸ் தரேன். ஸோ நீங்கள் அறிவியலில் லெவன்த் டுவெல்த்தில் இது படித்தா போதும். அடுத்ததாக கரண்ட் அஃபேர்ஸ். நிறைய பேர் கேட்குறது, சார் கரண்ட் அஃபேர்ஸ் நான் எப்படி சார் படிக்கிறது, கரண்ட் அஃபேர்ஸ் எங்கே சார் படிக்கிறது, எங்கே சார் போகிறது? நீங்கள் ஒரு வருஷம் படிச்சிருக்கணும், இந்த தேதியிலேருந்து இந்த தேதி வரைக்கும் படிச்சிருக்கணும். இப்போ உங்களால் படிக்க டைம் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கோங்க. டைம் இருந்ததுன்னா ப்ராப்பராக படிக்கணும்னா Dinamani news paper, Hindu Tamil Thisai news paper daily படிச்சிருக்கணும். Tamilarasu magazine, திட்டம் அல்லது Yojana magazine, New India Samachar magazine, இது மூணும் படிச்சிருக்கணும். இதெல்லாம் படிச்சீங்கன்னா எழுபத்தஞ்சுக்கு எழுபத்தஞ்சுமே வாங்க முடியும். அது நீங்கள் படிச்சீங்களா இல்லையான்னு தெரியாது, அது உங்களுக்கு அந்த மாதிரிலாம் விஷயம் இருக்கான்னு உங்களுக்கு தெரியாது. Tamilarasu, திட்டம், New India Samachar இதெல்லாம் இருக்கிறதே பாதி பேருக்கு மேலே தெரியாது. அதெல்லாம் யாரும் சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா அது தெரிஞ்சா படிச்சு அவன் பாஸ் பண்ணிடுவான், அவன் குரூப் ஒன் படிக்க ஆரம்பிச்சிருவான், குரூப் டூ படிக்க ஆரம்பிச்சிருவான், மெயின்ஸ் எழுத ஆரம்பிச்சிருவான். ஒரு சாதாரண நபர், ஒரு கிராமத்திலிருந்து வருவான், எந்த ஜாதி மதமாவனா இருக்கட்டும், கிராம பின்னணியிலிருந்து வரவன் கஷ்டப்படுறவன் வந்துடக்கூடாதுன்னு தான் நிறைய பேர் நினைக்கிறாங்க. இருக்கப்பட்டவன் பெரிய பணக்காரன், பெரிய பெரிய பின்புலம், பெரிய ஆட்களோட பின்புலம் இருக்கவன் தான் எக்ஸாம் எழுதணும், குரூப் ஒன் பாஸ் பண்ண ஒரு பெரிய நிலைமை இருக்குது. அதை உடைக்கணும்னு தான் நம்ம போராடுறோம். இவ்வளோ நாள் தொடர்ச்சியாக போராடுவோம். அடுத்தடுத்தும் குரூப் ஒன் குரூப் டூ மெயின்ஸுக்கும் நம்ம தொடர்ச்சியாக நம்மளால முடிஞ்ச சப்போர்ட் நம்ம பண்ணிட்டு தான் இருக்க போகிறோம். ஸோ இதெல்லாம் படிச்சிட்டீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை சார் நான் ஒரு யூடியூப் சேனல் ஃபாலோ பண்ணுறேன், பண்ணிக்கிங்க. நான் ஒரு இன்ஸ்டியூட்டில் படிக்கிறேன் சார், பண்ணிக்கோங்க. இல்லை சார் ஒரு இன்ஸ்டியூட்டில் ஃப்ரீயாக மெட்டீரியல் தராங்க, கரண்ட் அஃபேர்ஸ் வாங்கி படிச்சுக்கோங்க. கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு கடல். அப்போ நீங்கள் அதில் என்ன பண்ணலாம், எந்த பகுதியிலையும் குதிச்சு நீச்சல் அடிக்கலாம். ஆனால் அதை சீக்கிரமாக கடந்துட முடியாது. அப்போ நீங்கள் படிக்கிறது, அதை சூஸ் பண்ணுறது நீங்கள் தான் பண்ணணும். கரண்ட் அஃபேர்ஸ் நிறைய படிக்கணும், மனசில் வச்சுக்கோங்க. இதை நீங்கள் பண்ணீங்கன்னா கட்டாயமாக உங்களால் ஜிஎஸ் பிரிவில் பொது அறிவில் எழுபத்தஞ்சுக்கு அறுபத்தஞ்சு உங்களால் மிக எளிமையாக வாங்க முடியும். நான் சொன்ன கரண்ட் அஃபேர்ஸ்லாம் படிச்சீங்கன்னா எழுபத்தஞ்சுக்கு எழுபத்தைந்தும் வாங்க முடியும் என்பதுதான் உண்மை. ரைட்டா? ஸோ இதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. குரூப் ஃபோருக்கு தயாராகிற மாணவர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஆன்லைன் ரெக்கார்டட் வீடியோ கோர்ஸ் தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. கோர்ஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இதான் அதுக்கான ஃபீஸ். இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறோம். இந்த கோர்ஸை ஜாயின் பண்ணுறவங்க double eight seven zero three zero two seven zero two அப்படிங்கிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. குரூப் ஃபோர் நல்லா படிங்க, ஜிஎஸ்ல அதிக மார்க் வாங்கணும். அப்போதான் உங்களால் ஈஸியாக வந்து டாப் பொசிஷன் வந்து விஏஓ அல்லது நீங்கள் நினைக்கக்கூடிய துறையில வேலையை வாங்க முடியும். கடினமாக உழைங்க, நாம் வெல்வோம்.